இன்றைக்கும் உறவுகளில் ஒரு முக்கியமான ஒரு உறவை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது குடும்பத்தினுடைய ஒரு ஒற்றுமைக்கு, குடும்பத்தில் ஒரு சமாதானத்துக்கு, குடும்பத்தில் அன்புக்கு அது மிகவும் அடிப்படையாக தேவையாக இருக்குது. அந்த உறவு என்ன அப்படின்னா நாத்தனார். நார், வாழை நார் என்ன பண்ணுது? பூக்கள், பலவிதமான உதிரி பூக்களை அந்த நார் இணைத்து அந்த பூக்களை மாலையாக மாற்றுகிறது. அதுபோல்தான் நாத்தனார் உங்கள் வீட்டுக்கு வந்த உறவுகளை, அவங்க உங்கள் உங்களோட அம்மா, உங்களோட தம்பிக்கு மனைவியாக, உங்கள் அம்மாவுக்கு மருமகளாக வந் உங்களுக்கு சிஸ்டர் இன்லாவாக அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த உறவுகளை இணைக்கும் நார் போல நீங்கள் இருக்கணும். நாத்தனார் ஆங்கிலத்தில் அவங்க உங்களுக்கு, உங்கள் தம்பி மனைவி உங்களுக்கு சிஸ்டர் இன்லா, சட்டப்படி உங்களுக்கு சகோதரியாக வர்றாங்க. உங்கள் அம்மாவுக்கு உங்கள் டாட்டர் இன்லா, உங்களுக்கு சிஸ்டர் இன்லா. அப்போது உங்கள் தங்கை மேலே, அக்கா மேலே எவ்வளவு நீங்கள் அன்பு வச்சுருக்கிறீங்களோ அது போல தான் உங்களுக்கு உங்கள் தம்பி மனைவியை நீங்கள் நேசிக்கணும். அவளை நேசிக்க முடியாது, ஏன்னா அவள் அந்த மாதிரிப்பட்டவ, அவள் அவள் மோசமானவ, அவள் கேரக்டர் சரியில்லை, அவள் கத்துவா, என்னை மதிக்க மாட்டா, இதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் தான் அவங்கள விட மூத்தவங்க. அந்த பொண்ணு உங்களை விட வயசில் குறைஞ்சது, அனுபவத்தில் குறைஞ்சது, அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கணும். ஒரு பெருமை பிடிச்ச பொண்ணாக கூட இருக்கலாம், அகம்பாவம் பிடிச்சவளாக கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய அன்பு அனைத்தையும் மாற்றும் நிச்சயமாக. ஒரு ஒரு பொண்ணு வந்து சொல்லுச்சு என்னட்ட, அவங்க வீட்டில் வந்து நாலு அக்காமார் பிறந்த பிறகு, நாலு பெண் குழந்தை பிறந்த பிறகு அஞ்சாவது ஒரு பையன் பிறந்தானாம். அந்த பையனுக்கு தான் இந்த பொண்ணை கல்யாணம் முடிச்சிருக்காங்க. அது சந்தோஷமாக போச்சாம். ஏன்னா அது வந்து தனியாக இருந்த பொண்ணு, யாருமே கூட பிறக்கலை. அப்போ அதுக்கு ரொம்ப ஹாப்பியாக என்ன பண்ணுச்சான், நாலு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக அந்த திருமண வாழ்க்கைக்குள்ளே போகுது. அது புருஷனை மட்டும் நம்பலை, புருஷன் கூட நாலு பேர் இருக்கிறாங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகுது. ஆனால் அந்த நாலு பேர் இவங்களை படுத்தின பாடில் எனக்கு இந்த திருமண வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அடிக்கடி அழுதுட்டு சண்டை போட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு, நான் இனிமேல் அங்கே போகலை, அங்கே போனால் நாலு பேர் என்னை பாடாக படுத்துகிறாங்கன்னு சொல்லி அழுகுதான். பாருங்களேன், இப்படியா சில இடத்துல உ அவங்கள அதிகாரம் பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? அவரும் உங்கள் தம்பியாக இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. தம்பிக்கு வாழ்க்கைக்கு வந்த துணை இல்லை அவங்க. அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துப்பாங்க. அவங்க சண்டை போட்டால் அவங்க பேசிப்பாங்க, அவங்க ராசியாயிருவாங்க. அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துப்பாங்க. பொறுப்பு இல்லாமல் செலவழிச்சாங்கன்னா கணவர் புத்தி சொன்னால் அவங்க திருந்துவாங்க. அவங்கள அதிகாரம் பண்ணுறதுக்கோ, அவங்களுக்கு புத்தி சொல்கிறதுக்கோ, அவங்கள வேதனைப்படுத்துறதுக்கோ நீ உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தது யார்? நீங்கள் திருமணம் முடிச்சு இன்னொரு இடத்துக்கு போயிட்டீங்கல்ல, அங்கே உங்கள் மாமியாருக்கு ஒரு நல்ல மருமகளா, உங்கள் கணவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையாக உங்களுடைய அந்த உறவுகளை நீங்கள் நல்லா சீர்படுத்தி வச்சுக்கிட்டாலே போதும். இந்த உறவில் நீங்கள் ரொம்ப தலையிட்டீங்கன்னா அது ஒரு விரிசலை தான் கொண்டு வரும். ஆ நீங்கள் அன்பாக இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் தாங்கிப்பீங்க, நீங்கள் சண்டை போட மாட்டீங்க, அவங்க உங்களை நேசிப்பாங்க. என் என் நாத்தனார் மாதிரி உண்டா அப்படின்னு நீங்கள் இருக்கிறதான் சந்தோஷம். உங்கள் வீட்டுக்கு வர்ற உங்கள் தம்பி மனைவி ஒருவேளை உங்களால் அவங்க கஷ்டப்படுறவங்களா வேதனைப்படுறவங்களா இருந்தாங்கன்னா நிச்சயம் அந்த பாவம் உங்களை சேரும், உங்கள் பிள்ளைங்களை சேரும். ஏன்னா நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் பின்னாடி அறுப்போம். சிலர் தெரிஞ்சுக்கிட்டே அந்த பொண்ணு மனசை கஷ்டப்படுத்துவாங்க. அவளை கஷ்டப்படுத்தணும், அவள் இல்லாத வீட்டிலேருந்து வந்தவ, அவள் எதுவும் கொண்டு வரலை, இவளுக்கு என்ன நம்ம வீட்டில் தகுதி இருக்குது, ஏதோ ஒன்று மனசில் வச்சுக்கிட்டு அந்த பொண்ணை வந்து ஹர்ட் பண்ணுவாங்க. அது ரொம்ப பாவம். நீங்கள் அப்படி பண்ணுறது பாவம் பண்ணுறதுக்கு சமந்தான். வேணாம், அன்பு காட்டுங்க. அன்பு சகலத்தையும் நம்பும், சகிக்கும். வந்தவங்களை உங்கள் சகோதரியாக எண்ணி பழகுங்க. அந்த நாலு சகோதரி அவங்களுக்குள்ளே எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க, அந்த வந்த ஒரு பொண்ணை எப்படி படுத்துனாங்க பாருங்க. அந்த மாதிரி இருக்காதிங்க. என் எனக்கு திருமணம் முடித்து நாற்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கு ஒரே ஒரு அண்ணி தான். ஆனால் இதுவரையிலும் இந்த திருமணம் ஆகி இத்தனை வருஷ காலத்தில் என்னை அவங்க என் பேர் சொன்னதை தவிர வேற ஒரே ஒரு குற்றம் குறை கூட என்னை அவங்க சொன்னதில்லை. நான் ரொம்ப அவங்கள நினச்சா என் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். என் வீட்டுக்கார்ட்ட சொல்லுவேன், அவங்களுக்கு எதனாலும் பண்ணுங்க, அவங்களுக்கு எதனாலும் செய்யுங்க. உண்மையில் அவங்ககிட்ட அந்த ஒரு அவங்க ஸ்தானம் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. அப்படி சொல்லணும். உங்கள் வீட்டுக்கு வர்ற உங்கள் தம்பி மனைவி எல்லாரும் அப்படி சொல்லணும். குறை இல்லாதவங்களே இருக்க மாட்டாங்கப்பா. வாழ்க்கையில் குறை இருக்கும். அவங்க சின்ன பிள்ளைங்க அப்படித்தான் இருப்பாங்க. நீங்கள் கண்டுக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் நாளாக சரியாயிரும். ப்ரேயர் பண்ணுங்க. சகோதர சகோதர சிநேகிதத்தில் நிலைத்திருங்கள்னு கர்த்தர் சொல்கிறது இதுவும் தான். அவங்க வந்தவங்களோட நீங்கள் பிரியமாக இருக்கணும். ஒரு வீட்டில் மாமியாரே இல்லை அப்படின்னு சொல்லி தான் கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்களாம். இப்போது அந்த பொண்ணு என்ன அழுகிறா, நான் மாமியார் இல்லையேன்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமாக தான் நான் அந்த குடும்பத்துக்கு போனேன், அதை அந்த குடும்பத்துக்கு நான் பொறுப்பானவளாக போனேன். ஆனால் அந்த நாத்தனார் நாலு மாமியாருக்கு சமமாக என்னை அவ்வளவு என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க. அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே ஃபோன் மேலே ஃபோன் போட்டு என்னை ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க. எதுக்கெடுத்தாலும் என்னை திட்டுறாங்க, என்னை கோச்சுக்கிறாங்க. இங்கே நடக்கிறதெல்லாம் கண்ணாடி போல் பார்த்துக்கிட்டு அவங்க என்னை பேசிக்கிட்டே இருக்காங்க, திட்டிக்கிட்டே இருக்காங்க. நிம்மதியாகவே இருக்க விடுறதில்ல. நான் என் நேரம் அழுதுகிட்டு இருக்கேன், எனக்கு இந்த வாழ்க்கையை பிடிக்கலன்றாங்க. இது எவ்வளோ பெரிய தவறு.
இப்படி அடுத்தவங்களுடைய கண்ணீருக்கு நம்ம ஆளாகக்கூடாது. என் நாத்தனார் அப்படின்னு சொல்லும்போது அந்த அக்கா மேலே எவ்வளவு அந்த அன்பு இருக்கோ அந்த அன்பு அவங்க உணர்ந்தாங்கன்னா நீங்கள் நல்ல நாத்தனார். உங்கள் தம்பியை மட்டும் நீங்கள் நேசிச்சா எப்படி நீங்கள் நல்லவங்க சொல்லுங்கள்? தம்பியோட மனைவி வந்துட்டான்னா அவளும் சொந்த சரீரம், அவருக்கு சொந்த சரீரம் தானே. ரெண்டு பேர் ஒருவர் தானே, ரெண்டு பேர் இல்லைல்ல. வேதம் அப்படித்தானே சொல்லுது. அப்போ நான் என் தம்பியை மட்டும் நான் நேசிப்பேன், அவளை நேசிக்க மாட்டேன்னா? அதாவது நம் தேவன் பாவிகளை நேசிக்கிறவர். ஆம் பிரியமானவர்களே, அதனால் உங்கள் மேலே பாசமில்லாத ஒரு டாட்டர் இன்லாவை, அது சிஸ்டர் இன்லாவை நேசிக்கிறது தான் உங்களுக்கு நல்ல எண்ணத்தை கொடுக்கும். அது உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அவங்க பின்னாடி ஃபீல் பண்ணுவாங்க, சரி என் நாத்தனார் நான் இப்படியெல்லாம் பேசிட்டேனே, நான் அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது, சே அவங்கள நான் மதியாமல் நடந்துக்கிட்டேன், அதெல்லாம் தப்புன்னு சொல்லி பின்னாடி ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் சில வார்த்தைகளை விட்டு நீங்கள் பேசி அவங்கள ஹர்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அது ம கடைசி வரையிலும் அது அவங்க உள்ளத்தை காயப்படுத்தினது நிச்சயமாக அது அவங்கள விட்டு அழியாது. அதனால் ரெண்டு பேரும் சகோதர சகோதரிகளா நாத்தனார் அவங்க ஹாப்பியாக இருக்கணும். நாத்தனாரை பார்க்க போகிறேன்னா அவங்க சந்தோஷப்படணும். உறவுகள் அப்படித்தான் இருக்கணும். முக்கியமான உறவு அது. அநேக இடங்கள்ல இந்த அம்மா வந்து நல்லவங்களா இருப்பாங்க, மாமியார் வந்து பொ ம மருமகளை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நம்ம பொண்ணு நம்ம வீட்டுக்கு வாழ வந்தவ ரொம்ப, அந்த இடங்கள்ல நாத்தனார் ரொம்ப அதிகாரத்தை காட்டுவாங்க. இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் உங்களை மாற்றிக்கிங்க, வேண்டாம். அவங்க என்ன குறை இருந்தாலும் மன்னிங்க, உறவுகளை சீர்படுத்துங்க. உங்களால் அந்த அந்த குடும்பத்தில் சமாதானம் வர்றது மாதிரி இருக்கணுமே ஒழிய சண்டை வரக்கூடாது. சந்தோஷமா இருங்க. சிலர் சொல்லுவாங்க, எனக்கும் என் தம்பிக்கும் தான் உறவு, அவளும் இவளும் நான் நான் யாரோ அவ யாரோ, அவளோட நான் பேச மாட்டேன். தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் இது, அருவருப்பு இல்லை. நாம் அப்படி இருக்கக்கூடாது. அந்த நாத்தனார்ன்ற உறவுல நம் தம்பியை எப்படி நேசிக்கிறோமோ அதே போல் தம்பி மனைவியை எதிர்பாராத அன்பு செலுத்தி நாம் நிச்சயமாய் நேசிக்கணும். அந்த தம்பி பிள்ளைங்களையும் நம்ம அது போல் நம்ம நேசிக்கிறோம். அப்போ அவங்க கொஞ்ச நாளில் அந்த உறவுன்றது ரொம்ப சந்தோஷமாக, அவங்க குடும்பம் சமாதானமாக தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு குடும்பமாக இருக்கும். இன்றைக்கு ஒருவேளை அப்படி நாத்தனார் மேலே கசப்பு இருந்திருந்ததுன்னா, உங்கள் சிஸ்டர் இன்லா மேலே கசப்பு இருந்ததுன்னா, இன்னைக்கு அந்த விஷயம் மாறட்டும். நீங்கள் ஒரு நல்ல ஒரு சகோதரியாய், பாசமுள்ள ஒரு சகோதரியாய் உங்கள் அன்பை வெளிப்படுத்துங்க. God bless you.